Welcome to Abi's healthy kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம சமையல் தான் பண்ண போகிறல. ஆனால் வந்து நம்ம ஹேர் கேருக்கு வந்து ஒரு ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமா முடி கொட்டுறது வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். எனக்குமே பார்த்திங்கன்னா செகண்ட் சைல்டு பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப முடி கொட்டுறது ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்காக தான் நான் இந்த எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. ஒரு மாதம் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்குது. முடியும் இந்த பேபி ஹேர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய வந்து வளர ஆரம்பிச்சு. இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு அரைக்கணும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஹைபிஸ்கஸ் இருக்குல்ல, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ரோஜா பூ, கத்தாழை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் தேவை. சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா லைட்டாக தோல் மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு தட்டி வச்சுருக்கேன். நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மெரி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜடாமன்சின்னு சொல்லுவாங்க, இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் தேவை. ஃபஸ்ட்டு இது எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மூலிகை எல்லாமே நம்ம வந்து அரைக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நீங்கள் அம்மிலையும் அரைச்சிக்கலாம், இல்லை ஆட்டுக்கல்ல கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கத்தாழை இதெல்லாமே வந்து தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் துணியில் உணர்த்திட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், ரோஜா இதழ், கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம், ரோஸ்மெரி, அதுக்கப்புறம் ஜடாமசியும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா தட்டிலையோ இல்லை ஒரு கிளா துணியில் வந்து விரிச்சிட்டு கூட நீங்கள் வந்து வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஒரு நாலஞ்சு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லா வந்து காஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் எப்படி காய்ச்சின்னு வந்து பார்க்கலாம். இது நல்லா காயணும். உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா வெயில் அடிக்கிற அன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ஈரப்பதம் இருக்குது அப்படின்னா வந்து பூசணை பூத்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால் வெயில் அடிக்கும்போது நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் ஒரு லிட்டர் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் கால் லிட்ரு. அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். வேப்பெண்ணெய் வேணாம்னு நினச்சிங்கன்னா வேப்ப இலையை வந்து நீங்கள் அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் இதை வந்து கொஞ்சம் லைட்டாக காஞ்சதுமே நம்ம ஏற்கனவே தட்டி காய வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த அதை வந்து எடுத்து இது இந்த எண்ணெயில் போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த அந்த தட்டி வச்ச அந்த அடை மாதிரி இருக்கிறது எண்ணெயில் ஊறிக்கிட்டே இருக்கும்போது நல்லா வந்து எண்ணெய் வந்து சாரி இறங்கிரும். பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. நான் எண்ணெயை வந்து அந்த அடையோடையே தான் உள்ளே போட்டிருக்கேன். ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக உள்ளுக்குள்ளே போட்டுட்டு தேங்காய் நம்ம காய்ச்சி வச்ச தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு மாதத்துல எனக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. குட்டி குட்டி ஹேர் எல்லாமே நல்லா வள வளர ஆரம்பிச்சிருச்சு. முன் முன்னாடி இருக்க முடி எல்லாமே கொட்டி இருந்தது, நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.